ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸ். கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்க போகிறாங்க. அது வந்து என்னென்ன டேட் வந்து கொடுக்க போகிறாங்க சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசிக்காக நம்ம எஜுகேஷன் பற்றி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க என்ன கூடியும் நம்மளோட சேனலை லைக் பண்ணாமல் அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இப்போ வந்து பண்ணிடுங்க. ஸோ எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழ்நாட்டில் சில சில இடத்துல வந்து ஏகப்பட்ட இடத்துல மழைகள் பெய்யறதை வந்து பார்க்க முடியுது. இந்த நிலைமையில விடுமுறை தான் வந்து அளிக்க மா மாட்டிக்கிறாங்க. ஆனால் வந்து மழைகள் வந்து எப்பயும் பெஞ்சிட்டு தான் வந்துருக்கு. இந்த நிலைமையில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லீவ் கொடுத்தா வந்து சூப்பராகவே இருந்திருக்கும்னு சொல்லிட்டு எல்லா பேரும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அது ஒரு இதோட இருந்திருப்பீங்க, எண்ணத்தோட தான் இருந்திருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேற லெவலான ஒரு குட் நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது. எந்தெந்த டேட் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது, ஸோ இந்த மாதம் அதாவது அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இப்போ வர வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா பேருக்கும் வந்து கவர்மெண்ட்டோட லீவு. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து விடுமுறை கொடுக்க போகிறாங்க. அண்ட் சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி, அது வந்து எல்லாமே பொது விடுமுறை தான், அதுவுமே வந்து கவர்மெண்ட் லீவில் தான் வந்து வரும். அன்றைக்குமே வந்து உங்களுக்கு வந்து லீவ் வந்து கொடுக்க போகிறாங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே அன்றைக்கி வந்து பொதுவாக வந்து எல்லா பேத்துக்கும் வந்து லீவு தான். கிட்டத்தட்ட ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே உங்களுக்கு வந்து மூணு நாள் வந்து கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் லீவு உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லலாம். இதை பேஸ் பண்ணி வந்து சில பேர் சில ஸ்கூல்ஸ்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அன்றைக்கி ஏதாவது செலிப்ரேஷனுக்கு அன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஸ்கூலுக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எனிவே உங்களுக்கு வந்து மூணு நாள் வந்து கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்க போகிறாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. உங்களோட ஸ்கூலில் வந்து இன்னும் கூடிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த மூணுமே வந்து கவர்மெண்ட்டோட லீவு, அதனால வந்து இதில் கண்டிப்பாக வந்து கிளாஸ் நடத்த மாட்டாங்க. இது வந்து ஒரு பொது விடுமுறையினால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து விடுமுறையை வந்து உங்களுக்கு வந்து அளிக்கப்படும்னு சொல்லலாம். இதை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு சாட்டர்டே சாட்டர்டே வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து வைப்பாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது.
And
most importantly August மாதம் ஃபுல்லாகவே வந்து கனமழை பெய்யும் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால கூடியும் வந்து கனமழை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட விடுமுறையை வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால வந்து இந்த மூணு நாள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து லீவ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரப்போது சொல்கிறாங்க. உங்களுக்கு கனமழையாக வந்து பெஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் நிறைய வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குமா. ஸோ கனமழை வந்து பெய்யட்டும். அண்ட் ரீசெண்டாக வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு தான் வந்து தகவல் கிடைச்சிட்டு இருக்கு. கனமழை ரொம்ப பெய்யுது, ஸோ ரொம்ப வந்து ஸ்கூல் போகாத நிலைமையில இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கம்மா. இந்த மாதம் ஃபுல்லாகவே பொதுவாகவே கனமழை தான் வந்து தொடரப்போகுது. இல்லை வந்து இது எந்த ஒரு சந்தேகமே வந்து கிடையாது. கண்டிப்பாக மழை அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து கொடுப்பாங்கம்மா விடுமுறை.
and
most importantly உங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மூணு நாள் வந்து கன்ஃபார்மாக லீவ் வந்து கொடுக்குற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுவுமே மென்ஷன் பண்ணுங்கம்மா. சில ஸ்கூல் மோஸ்ட்லி வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணுங்க. பாப்போம் என்னென்ன ஸ்கூலுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு. மற்றபடி இந்த வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் பேஸ் பண்ணி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து பண்ணிருங்க.